தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுகவில் இணையும் ஐபிஎஸ் அதிகாரி என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தமிழ்நாட்டில் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி திமுகவில் இணையப்போவதாக செய்திகள் வருகின்றன. பொதுவாக அரசியலில் ஐபிஎஸ் அதிகாரிகள், ஐஏஎஸ் அதிகாரிகள் தங்களுடைய பணி முடிந்த பின்புதான், பணிக்காலம் முடிந்த பின்பு ஓய்வு பெற்ற பிறகு அரசியலுக்கு வருவார்கள். அதாவது ஐபிஎஸ் நடராஜன், அடுத்ததாக மலைச்சாமி ஐஏஎஸ், சிவகாமி ஐஏஎஸ் போன்றவர்களை சொல்லலாம். ஆனால் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு விஆர்எஸ்ஸில் வந்து அரசியலில் இறங்கியவர் அண்ணாமலை, பாஜக அண்ணாமலை. தற்பொழுது அவரை தொடர்ந்து மற்றொரு ஐபிஎஸ் அதிகாரி விஆர்எஸ்ஸில் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு திமுகவில் இணையப்போவதாக கூறப்படுகிறது. இவர் தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு ஐபிஎஸ் அதிகாரி. செந்தமிழன் சீமான் அவர்களோடு மோதல் போக்கை கடை கடைபிடித்து வருபவர். அந்த ஐபிஎஸ் அதிகாரி தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு திமுகவில் இணையப்போவதாக கூறப்படுகிறது. வருகிற சட்டசபை தேர்தலில் அவர் போட்டியிடலாம் என்று கூறப்படுகிறது.